வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு என்னுடைய சமையல் அறையில் எளிமையான கீமா எப்படி செய்கிறதுன்னு செய்து காட்டுறேன். வாங்க பார்க்கலாம். அடுப்பில் ஒரு வானல் வச்சுக்கோங்க. நான் நான்ஸ்டிக் யூஸ் பண்ணுறேன். அதில் எண்ணெய் வந்து சேர்த்துக்கங்க. எந்த எண்ணெய் வேணாலும் பரவாயில்ல. ஒரு 1/4 கப்பு எண்ணெய் இருக்கட்டும். எண்ணெய் சூடானதும் 4 பட்டை, 4 கிராம்பு, 2 பிரியாணி இலை, கொஞ்சமாக கல்பாசி அதில் சேர்த்துக்கோங்க. 2 ஏலக்காயும் சேர்த்துக்கோங்க.
பொடியாக நறுக்குனா வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் இது வந்து ஒரு பெரிய வெங்காயம் 150 கிராம் இருக்குது. நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துக்கோங்க. இது வந்து ரோமா டொமேட்டோ தான் சேர்த்துருக்கேன் நான். 3 டொமேட்டோ 250 கிராம்ஸ், 250 கிராமு அதே சேர்த்துக்கோங்க.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குறதுக்கு 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. வந்து 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 டீஸ்பூன் மல்லித்தூள், 3 டீஸ்பூன் மட்டன் மசாலா, இது எல்லாத்தையும் அதில் சேர்த்துக்கலாம். மசாலா தூளெல்லாம் வறுபட்ட பிறகு இப்போ நான் வந்து Ground Turkey வான்கோழி அதை தான் சேர்த்துருக்கேன். இது வந்து 1 கிலோ இருக்கும். இப்போ தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு காரம் உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம மூடி வச்சு வேக வைக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பேச்சுலர்ஸ்க்கு வந்து சமைக்கிறது ரொம்ப சுலபம். இதில் அரைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு பேச்சுலர் பையன் இந்தியாவிலேருந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுன்னு கொண்டு வந்து கொடுத்தான். அதை தான் நான் வந்து பயன்படுத்தியிருக்கேன். அது தவிர மற்ற மசாலா பொருட்கள் எல்லாம் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா இந்த கீமா செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சுலபம். இப்போ மூடி வச்சு வேக வைக்கலாம். 20 நிமிஷம் நான் மூடி போட்டு வேக வச்சுருக்கேன். இப்போ கீமா தயாராகிருச்சு. அடுப்பை நிறுத்திடலாம். கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிருங்க. இந்த கீமா வந்து நீங்கள் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம், தொட்டுக்க சாப்பிட்லாம், இல்லைனா வந்து சப்பாத்திக்கு தோசைக்கும் தொட்டு சாப்பிட்லாம். தோசை கீமா தோசையும் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து பஃப்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி இந்த ஒரு ரெசிபி வச்சு நீங்கள் நிறைய டிஷ் வந்து சாப்பிட்லாம். சுவையான கீமா தயாராகிருச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ஜாய். Thanks for வாட்சிங்.